வணக்கம் நண்பர்களே, welcome to our channel. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நண்டு பிடிக்கிறதுக்காக வந்திருக்காங்க. வாங்க போய் நண்டு பிடிக்கலாம்.
நண்டு பிடிக்கிறதுக்காக ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு வந்துருக்குறேன்னு சொல்லு.
நண்பர்களும் ரெண்டு பேர் வந்திருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தேர்ந்தெடுத்துருக்க குழி தான். செயின் எடுத்து ஓரமாக போட்டு நம்ம வந்து பிடிக்க ஆரம்பிக்கலாம். வாங்க ஆரம்பிடா மாப்பிள்ள. புறா மாப்பிள்ள. ஏ அதை என்ன இடத்துல எடுத்துக்கிட்டு அதை அப்படியே உள்ள விட்றா, பார்த்துக்கலாம் முன்னாடி. ஆ உயிரையும் துச்சமாக மதிக்காத குழியில் விடும் என் தன்மான சிங்கமே. என்ன மாப்பிள்ள இப்போ பெரிய ஆழமாக போகுமோ?
மயராண்டி வீடியோ பிடிக்கிறான் பாரு.
கை மாட்டிக்கிச்சிடா.
இவன் குழியில் கை விடுவானான்னு பார்த்தா நம்மளை சேர்த்து இழுத்து குழிக்குள்ள தள்ள பார்க்கலாமா நண்பர்களே.
தண்ணி இருந்தால் தாண்டா எடுக்கிறது ஈஸியாக இருக்குன்னு தோணுது. மயிர் மாதிரி வேதுற
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்து குழியில் ஊற்றிருக்கோம். தெரியுதான்னு தெரில. ஏன்னா வந்து இந்த இடம் ரொம்ப காஞ்சிருதுங்கிறதுனால நான் அந்த குழியை சரியாக பறிக்க முடியலங்கிறதுக்காகவே நாங்கள் வந்து தண்ணியை மொண்டுட்டு வந்து ஊற்றிருக்கோம். இரண்டு குழிகள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிடச்சிருக்கு. நம்ம நண்பர் பார்த்திங்கன்னா இந்த குழியில் மட்டும் கை விடுறதுக்கு கொஞ்சம் பயப்படுறாப்புல. ஏன்னா வந்து பபுள்ஸ் வந்ததுனால அதில் ஏதாச்சும் பெரிய ஜந்துக்கள் இருக்குமோ அப்படின்னு பயப்படுறாப்புல. நாம் வந்து வீடியோவில் பின்னாடி பார்க்கலாம் அவர் உயிரோடு இருக்காரா இல்லையான்ட்டு. வாங்க ஆனந்த உள்ள விட்றா,
சூத்த மூடிட்டு கட் பண்ணுறதானே.
உள்ள விட்றா, பேசிக்கலாம்.
சுண்டு சுண்டு
மாப்பிள்ள நீ என்ன பண்ணுற?
வெளியே வருதான்னு பார்க்குறான்டா.
தண்ணி விட்டு அது வந்துருமா மாப்பிள்ள?
தண்ணி விட்டா வெளியே வந்து எட்டி பார்க்கும்டா.
பார்த்தீங்கன்னா தண்ணி விட்டுருந்தா நண்டு வெளியே வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் பார்க்கலாம்.
ஏய் உட்றா சுண்டு, அது வெளியே வரலன்னா போயிட்டு போகுது.
நாளோடு
ம் எனக்கு பயமாக்குது
விடு மாப்பிள்ள, பேசிக்கலாம்.
மாப்பிள்ள. ஒரு நண்டே கிடைக்கலனாலும் மயிராச்சு வா போகலாம் விட்டுக்கலாம். வேற ஏதாவது தண்ணிக்கிற குழியாக கொண்டா கூட்டு போய் விடு, நானே கூட பிடிச்சி கொடுத்துட்றேன்.
நண்டு குழிக்குள்ளே ஆழமாக கை விட்டுருக்காரு நண்பர்களே.
மாட்டிக்கிச்சு
மாப்பிள்ள மாட்டிச்சா?
இரு மாப்பிள்ள. மாப்பிள்ள இதில் இருக்குது மாப்பிள்ள.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழிக்குள்ளே நண்டு இருக்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு நண்பர்களே. இப்போ வந்து எடுக்கிற அந்த தருணத்தை பார்க்கணுங்கிறதுக்காகவே நம்ம பார்த்தீங்கன்னா விடாமல் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம்.
மாப்பிள்ள. நான் தானே கையை விட்றேன் மாப்பிள்ள, நீ தானே மாப்பிள்ள விட்ற.
வாட்ச் பண்ணி பாருங்கள் நண்டு எந்த மாதிரி சிக்குதுன்னு பார்க்கலாம். குழி ரொம்ப பெருசாக இருந்தாலும் நண்டும் பெருசாக கிடைக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் வாங்க.
ஒட்டிட்டு இருக்குது மாப்பிள்ள,
நண்டா
சேத்தோட பிச்சை எடுத்துடு.
நம்ம நண்பர் சட்டையெல்லாம் சேராயிருக்கும் நண்பர்களே.
ஒட்டிட்டு இருக்குது மாப்பிள்ள. இதில் வந்து எடுக்கிறியா?
நான் வேணா எடுக்கட்டா? ம், நீந்துக்கு வா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு
இந்தானே மேலாப்பிலே இருக்கும் பாரு, இந்தானே இருக்கும் பாரு.
ம்
ஒட்டாங்க கொடுத்து
அவர் கை கொஞ்சம் குட்டங்கிறதுனால இன்னொரு வராரு. ம்
மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள உன் கை சைஸுக்கே பறிச்சு விட்டுக்கிற, என் கை சைஸுக்கு பறிச்சு மாப்பிள்ள. ம்
என்னடா இந்த ஒரு குழியை ரொம்ப நேரம் காட்டுறான் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா வந்துட்டு நண்டை வெளியே எடுக்கும்போது அந்த தருணம் நல்லாயிருக்கும். அதனால தான் நான் வந்து எடுத்துக்கிட்டே இருக்கேன். அப்போ இது ஃபஸ்ட் நம்ம நண்டு பிடிக்கும் போது மட்டும் கொஞ்சம் லாங்காக போகும். ஃபஸ்ட் நண்டு பிடிக்கிற மாதிரி மட்டும், மீதியெல்லாம் நண்டு எடுக்கிறது மட்டும் நம்ம வீடியோ எடுத்துக்கலாம். சரிங்களா? என்னடா அந்த வாய்ப்பு இல்லையா?
மாப்பிள்ள. இதுலேயும் இருக்குது மாப்பிள்ள.
இங்கே ஒரு வங்கிலேயே நாங்கள் நண்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா எந்த நண்டில் எந்த குழியில் ஃபஸ்ட்டு நண்டு எடுப்பாங்க அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க.
இது
என்ன சுண்டு அதில் எடுக்கிறது கஷ்டமாக இருக்குது தானே?
நண்டுக்கு போல வேறு ஏதாச்சும் இந்திர போதிரம் உண்டு என்ன?
கை குடுற மாப்பிள்ள, மாட்டிக்கிச்சு மாப்பிள்ள.
ஆ நக்குதா? கை கை வந்துருச்சா?
காலடு
ஆ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் நண்டை பிடிச்சிட்டாருன்னு நினைக்கிறாங்க. பாருங்கள் நண்பர்களே, இவர் தான் முதல்ல நண்டு பிடிச்சிருக்காரு. நல்ல ஒரு பெரிய சைஸ் நண்டு நண்பர்களே.
மாப்பிள்ள,
ஆனந்து டேய் நண்டு பாரு.
ம்
ஆ
உடச்சி
ஓகே நண்பர்கள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முதல் நண்டை பிடிச்ச வீடியோ எடுத்தாச்சு. மறுபடியும் வந்து இன்னொரு நண்டை அவர் பிடிச்சிட்டு இருக்காரு, அதை பார்க்கலாம் வாங்க. என்னடா அந்த இருக்காடா
மாப்பிள்ள கால் பிடிச்சிக்கிச்சு மாப்பிள்ள, இழுத்து விடு மாப்பிள்ள.
மாடிச்சா? தூக்கு தூக்க வர உன்னையும் தூக்கணுமா?
மாப்பிள்ள கால் பிடிச்சிக்கிச்சுடா.
காலு பிடிச்சிக்கிச்சா? ம் வணக்கம். இந்த சேத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நண்டு இருக்கார்.
என்னடா சுண்டு ஏறா
என்ற எத்த தாண்டிக்குது
ஏறாமண்டு அது கீழே போடுறா.
எட்ரா சோத்து சேர்த்து சேத்தோட எடுத்துட்டு போகலாம்.
அது எப்படி மாப்பிள்ள? அந்த இது எடு போடுற
ஏன் இது வாங்கடா, இந்த இது வாங்கடா. ம் ஏ மேலே சேரக்காதடா. ஏன் மேலே சேரக்காதடா.
ம் அப்போ எங்க
ஏய் வீடியோ எடுத்துக்கிட்டு இருங்களா சதர் மேலே.
போகலாம்?
இப்போ பாருங்கள் நண்பர்களே, இப்போ வந்து இன்னொரு நண்டும் எடுத்தாச்சு. நல்லா சேத்தோட நோண்டி எடுத்திருக்காப்புல.
ஆமாம், என்ன ஞாபகத்தில் கொண்டாந்து ஏன் பின்னாடி குத்தினதை?
ஓகே நண்பர்கள், இனிமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நண்டு எடுக்கும்போது மட்டும் வீடியோ எடுக்க போகிறோம். ஏன்னா வந்துட்டு மொதல் மொதல் நண்டு எடுக்கும்போது மட்டும் கொஞ்சம் வந்து லாங் வீடியோ போட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து நண்டு எடுக்கிற அந்த தருணத்தை மட்டும் வீடியோ எடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து நண்டு எடுக்கல ஒவ்வொரு டைமும் வீடியோ ஆன் பண்ணி நான் பேசுவேன். பாய்.
மாப்பிள்ள இங்கே ஒன்றுக்குது, நான் இதில் வரேன், நீ அதில் விடு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிடிச்ச நண்டை அப்படியே சேத்துல உருட்டி அதை நகர முடியாத மாதிரி நம்ம வந்து நல்லா டைட்டாக உருட்டி வச்சுருக்கோம். இப்போ நண்டு அங்கே பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க, நம்ம அங்கே போகலாம் வாங்க.
தண்ணி
அங்கே தான் நண்டு பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க.
தண்ணி தண்ணி கொண்டு அதையும் எடுத்து வீடியோ.
நண்டை பிடிச்சோன்னா நம்ம வந்து இது பண்ணலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அர்ஜென்ட்டுக்காக எந்த ஒரு பக்கெட்டும் எடுத்துகிட்டு வரல. இந்த இந்த ஒரு பையில் தான் தண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இது வேறு கொஞ்சம் கீழே போட்டுட்டேன் நண்பர்களே. ம் வாங்க போய் நம்ம வந்து தண்ணி எடுத்துகிட்டு வர போகலாம். தண்ணியுமே நம்ம போய் பைப்பில் பிடிக்கிறதில்ல, மழை பெஞ்சதுனால கொஞ்சம் தண்ணி தேங்கிட்டு இருக்குது. அங்கே தான் நம்ம போய் தண்ணி எடுத்துகிட்டு வர போகிறோம். அங்கே லாங்கில் சின்னதாக ஒரு குட்டை மாதிரி இருக்குல்ல நண்பர்களே, அதில் தான் நம்ம வந்து தண்ணி எடுத்துகிட்டு வர போகிறோம். இதில் தான் தண்ணி சரியான அளவு எடுத்தாச்சு. இந்த சாக்கு பார்த்திங்கன்னா நல்லா ஓட்ட சாக்காக இருக்கிறனால நம்ம அப்படியே அந்த தண்ணியை எடுத்துகிட்டு போய் அவங்ககிட்ட கொடுத்துடலாம் நண்பர்களே. வேகமாக போகலாம், ஏன்னா வந்துட்டு தண்ணியெல்லாம் இங்கேயே சிந்திரும் போல். இந்தாடா ஆனந்தரே, இந்தாடா டக்குன்னு வாங்கடா. ஆ தண்ணி கொடுத்தாச்சு நண்பர்களே. ரொம்ப நேரம் கழிச்சு மீண்டும் ஒரு நண்டு நண்பர்களே.
அதை பாரு, இந்த இதை விட்றது தான் பயமாக இருக்குது.
கடிச்சிருமோன்னு பயமாக இருக்குது. கடிக்குது நண்பர்களே, கடிக்குதுடா ஆனந்து, கடிக்குதுடா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நண்டு கடிச்சிட்டு இருந்துச்சு. நம்ம கொண்டுட்டு வந்து வேகமாக தூக்கி உள்ளே போட்டாச்சு. நாம் நண்டை பிடிச்சி அதை என்ன பண்ண போகிறோம்னா வந்து ரசம் பண்ணலாம், இல்லைன்னா ஏதாச்சும் பண்ணலாம். நண்டு ரசம் அப்படிம்பாங்களா, அந்த மாதிரி எது வேணால் பண்ணிக்கலாம். அந்த வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா வந்துட்டு நான் இந்த வீடியோவில் பின்னாடி ஆட் பண்ணிடுறேன் நண்பர்களே. என்னடா மண்டு இருக்குதா மாப்பிள்ள? டேய் உள்ள தண்ணிக்கு நண்டு இருக்குதா இல்லையா? இப்போ வந்து நம்ம க்ளோஸில் போகலாம். நண்டு பிடிச்சி வெட்டி மட்டும் நான் வீடியோ எடுத்து போகிறேன் நண்பர்களே. நண்டை குறா மண்டு சி நண்டு நண்பர்களே. சாக்குள்ளே போட்டாச்சு இன்னொரு நண்டையும்.
தண்ணி தண்ணி வேணும். இன்னொரு குழிக்கு.
நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா சரியான மைக் இல்லாதனால வந்துட்டு வாய்ஸ் கொஞ்சம் கிளியர்னஸ் இல்லைன்னா ஃபீல் பண்ணாதீங்க நண்பர்களே. எனக்கு வந்து வாய்ஸ் எப்படி வருங்கிற ஐடியா இல்லை இப்போ வரைக்குமே. ஏன்னா வந்துட்டு நம்ம அப்படியே வீடியோ எடுக்கலையே பேசுகிறதுனால வாய்ஸ் வந்து நிறைய இடத்துல பிரேக் ஆகலாம், அந்த மாதிரி ஆகலாம். அந்த ஒரு இடத்துல மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி எப்படியாச்சும் வீடியோ பார்த்துருங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா பொல்லிங் கேட்டுக்கிட்டே இருக்காங்க, அதனால தான் நம்ம போய் போய் கொண்டுட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம நல்ல நேரம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி தேங்கி இருக்குது, அதனால் நம்ம பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிக்கிட்டோம். இப்போ வந்து நண்டு பிடிக்கிறது மட்டும் நான் கிளிப் எடுத்து போடுறேன் நண்பர்களே. அந்த நண்டு பிடிக்கிற அந்த பார்ட்டை மட்டும் நான் தனியாக வந்து எடிட் பண்ணி போடுறேன். மீதியெல்லாம் வந்து வீடியோவில் வள வள கொல வளன்னு நான் போக விரும்பலை.
ஆ தண்ணி வந்து இப்போ கொடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நண்டு பிடிச்சோன்னா நம்மளை கூப்பிடுவாங்க, போய் வாங்கிட்டு வரும்போது வீடியோ எடுக்கலாம் நண்பர்களே. இப்போ பாருங்கள் நண்பர்களே, அஞ்சு நண்டு கிடச்சிருக்கு நண்பர்களே.
ஆனந்த கம்மியாச்சு கற்றுக்கிறது. இல்லைடா,
நல்லா வந்து தரமான வெயில் அடிச்சிட்டு இருக்குது. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுதா?
வள வள வளன்னு நல்லா யோசிச்சு பாரு.
ரொம்ப டயர்டாகவும் இருக்குது.
நண்டு உள்ள இருக்குன்னா தவளை உள்ள இருந்தா மட்டும் தான் நண்டு வெளியே இருக்கும்.
சும்மா இருந்த நமக்கே எவ்வளோ டயர்டாக இருக்குன்னா நம்ம நண்பர்களுக்கு எவ்வளோ டயர்டாக இருக்குன்னு மட்டும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். எல்லாம் வந்து காஞ்சி போன தோலாட்டம் வந்துட்டு இருக்காங்க.
அதே சொல்லாம
நம்ம பார்த்திங்கன்னா அஞ்சு அஞ்சு நண்டை பிடிச்சிக்கிட்டு நம்ம வந்து புறப்பட்டாச்சு.
கையை தவளை தானே ஒன்றும் ஆகாதுன்னு இருக்கு.
ஏன்னா வந்துட்டு இருக்கிறதே மூணு பேர், அப்படியே அரைச்சி அதில் ரசம் வச்சு குடிச்சிடலான்னு இருக்கோம்.
போனால் நண்டு உள்ள நோண்டி அதுலேயே நோண்டி இருக்கும்.
இப்போ அதே வந்து நண்டை பொரித்து சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் அதிகமாக நண்டு தேவைப்படும்.
மேல் பக்கமாக நோண்டி இருக்கும், இல்லை சைடில் எங்கேயாவது நோண்டி இருக்கும்.
நம்ம வந்து ரசம் வைக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணதுனால நமக்கு வந்துட்டு இந்த அஞ்சு நண்டே போதும்.
அதே வெளியில வர்றதுக்கு இருக்கு. நீ கையை விடும் போது கூட உள்ளே போகும்.
நண்டு உள்ளேருந்து எட்டி பார்க்குது பார்த்தீங்களா, தெரியுதா?
வெளியே வந்தால் தான்
எல்லாம் ஓடி போச்சு நண்பர்களே. உள்ளே ஓடி தண்ணிக்குள்ளே ஓடி போய் ம மறையுது.
எத்தனை இடத்தங்க சொல்லி வச்சுக்கிறேன்.
அஞ்சு நண்டு நண்பர்களே, அதுக்கு மேலே முடியல நண்பர்களே. அங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி நிறைய செடி இருக்கனால உள்ளே பூந்து நம்மளால் நண்டை பிடிக்க முடியல.
ஏய், அந்த இடத்த மொத்தமாக வீடியோ எடுத்துக்கலாம்டா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு நம்ம நண்டு சூப் வைக்கிறத வீடியோ எடுத்து போடுறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன்னா முன்னாடி ஃப்ரண்ட்டில் போடுறதுக்கு எடுக்கல.